அக்கா, நான் கேரளால இருந்து பேசுறோம். என் ஃப்ரெண்டு சாரா உங்களோட ரொம்ப பெரிய ஃபேன். உங்களை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ப்ளீஸ் அக்கா, ஒவ்வொரு வாட்டி Sara Name சாப்பிடுங்க அக்கா. ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ் ப்ளீஸ். கண்டிப்பா சிஸ்டர், உங்களுக்காண்டி இன்னைக்கு Sara Name தான் சாப்பிட போறோம். கேரளால இருந்துலாம் நம்மளுக்கு ஃபேன் இருக்கிறதுலாம் பெரிய விஷயம். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you. உங்க ஃப்ரெண்டு நேம் யார் நேம்லாம் சாரால ஸ்டார்ட் ஆகுதோ அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. Sara Name சாப்பிடலாமா? இப்போ ரெடியா? எஸ்ஸுக்கு சுகர் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு.
ஏக்கு ஆனி பாக்கு எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு.
ஆருக்கு டோஸ்டா ரஸ்க் எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு.
ஏக்கு ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கோம். இது நல்லா இருக்கு.